கோவா சுதந்திர தினம். போர்த்துகீசிய காலனித்துவ ஆட்சியிலிருந்து கோவா சுதந்திரம் பெற்றதை நினைவுகூரும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பத்தொன்பது அன்று கோவாவின் விடுதலை தினம் அனுசரிக்கப்படுகிறது. கோவா இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாற வழிவகுத்த ஆபரேஷன் விஜய் வெற்றியை இந்த நாள் குறிக்கிறது. கோவா விடுதலை தினத்தின் வரலாறு. கோவா ஆயிரத்து ஐநூற்று பத்தாம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட நானூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக போர்த்துகீசிய ஆட்சியின் கீழ் இருந்தது. மற்ற இந்திய பிராந்தியங்களைப் போலல்லாமல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழில் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகும் கோவா ஒரு போர்த்துகீசிய காலனியாகவே இருந்தது. கோவாவின் சுதந்திரத்திற்கான போராட்டம் இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இந்திய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட இராஜதந்திர மற்றும் இராணுவ முயற்சிகளால் வேகத்தை அதிகரித்தது. டிசம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று அன்று கோவா, தாமன் மற்றும் டையோவை போர்த்துகீசிய கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்க நிலம், கடல் மற்றும் விமானப்படைகளை உள்ளடக்கிய முப்பத்தாறு மணி நேர இராணுவ நடவடிக்கையான ஆபரேஷன் விஜய் நடவடிக்கையை இந்தியா தொடங்கியது. கோவா ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தோராம் ஆண்டில் தாமன் மற்றும் டையோவுடன் யூனியன் பிரதேசமாக இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறியது. இருப்பினும் மே முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு அன்று கோவாவுக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்பட்டது. இது இந்தியாவின் இருபத்தைந்தாவது மாநிலமாக மாறியது. ஆபரேஷன் விஜய். ஆபரேஷன் விஜய் என்பது போர்த்துகீசிய ஆட்சியிலிருந்து கோவா, தாமன் மற்றும் டையோவை விடுவிக்க டிசம்பர் பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று அன்று இந்தியாவால் தொடங்கப்பட்ட ஒரு இராணுவ நடவடிக்கையாகும். இந்த நடவடிக்கை வெறும் முப்பத்தாறு மணி நேரம் மட்டுமே நீடித்தது மற்றும் இந்திய இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் ஒருங்கிணைந்த முயற்சிகளை உள்ளடக்கியது. போர்த்துகீசிய கவர்னர் ஜெனரல் டிசம்பர் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று அன்று சரண்டைவதில் கையெழுத்திட்டார். கோவாவை அதிகாரப்பூர்வமாக இந்திய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தார்.